தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
டத்தோ டி மோகன் தனது பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தார். மஇகா தேசிய முன்னாள் உதவி தலைவரும் முன்னாள் செனட்டருமான டத்தோ டி மோகன் நேற்று மார்ச் 18ஆம் தேதி 53வது அகவை பிறந்த நாளை மிகவும் விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தார். மஇகா தேசிய தலைவர் தான் Sri Dato Sri doctor S A Vigneswaran தம்பதியர் நேரில் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மஇகா தேசிய முன்னாள் தலைவரும் முன்னாள் சுகாதார அமைச்சருமான தான் ஸ்ரீ டாக்டர் சுப்பிரமணியம் அவர்களும் டத்தோ டி மோகனுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். நகைச்சுவை நடிகர் கருணாஸ் குணாஸ் தற்பொழுது புலிப்படை என்ற அரசியல் இயக்கத்தின் தலைவராக இருக்கிறார். இந்த நிகழ்வில் அவரும் கலந்து கொண்டு டத்தோ மோகனுக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
சார்பாக என் அருமை தம்பி டி மோகன் அவர்களுக்கு எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ்ந்து ஒட்டுமொத்தமாக மலேசியா மட்டுமில்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் தமிழுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய முதன்மையான ஒரு அன்பு தம்பிக்கு அனைவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், என் குடும்பத்தாரின் வாழ்த்துக்கள், நான் சார்ந்த புலிப்படை சார்பாகவும் மனப்பூர்வமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி. ஓகே.
அமரர் துன் டாக்டர் சாமிவேலு அவர்களின் ஆசையோடு டத்தோ மோகன் தீவிர அரசியலில் ஈடுபட்ட அதேவேளை விளையாட்டு துறையிலும் நாட்டம் கொண்டவர். குறிப்பாக கால்பந்து விளையாட்டில் அதிகமான இளம் கால்பந்து விளையாட்டாளர்களை உருவாக்கி சாதனை படைத்தார். அரசியல் சதுரங்கில் பல சோதனைகளை சந்தித்தாலும் டத்தோ மோகன் இன்னமும் செல்வாக்கு மிக்க தலைவராகவே வலம் வருகிறார். மீபா எனப்படும் மலேசிய இந்தியர் கால்பந்து சங்கத்தின் மூலம் பல சாதனைகளை இவர் படைத்தார். மலேசிய FAM கிண்ணத்தை வென்று மீபா சாதனை படைத்தது இவரின் தலைமையில் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேற்று அவரின் இல்லத்தில் கொண்டாடப்பட்ட பிறந்தநாள் விழாவில் அவருடைய அரசியல் நட்பு சமூக விளையாட்டு வட்டங்களை சேர்ந்து நூற்றுக்கணக்கானோர் அணி திரண்டு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அதாவது இன்று என் பிறந்த நாளுக்கு நிறைய பேர் வந்தாங்க. அந்த வேளையில கட்சியின் தேசிய தலைவர் ஸ்ரீ விக்னேஸ்வரன், முன்னாள் தேசிய தலைவர் ஸ்ரீ டாக்டர் சுப்பிரமணியம் மற்றும் தொகுதி தலைவர்கள், மாநில தலைவர்கள், கிளை தலைவர்கள், சொந்தக்காரவங்க, நண்பர்கள், இவங்க எல்லாம் வந்ததுக்கு இது வேலையில நன்றி தெரிவிக்கிறேன். அதாவது ஒரு விஷயம் நான் வந்து இன்னைக்கு பார்த்தேன், நட்பு, என் மேல ஒரு நட்புக்கு நிறைய பேர் உண்மையான ஒரு நட்புல இருக்காங்க. அதாவது நான் வந்து இதுக்கு முன்னாடிலாம் இது வருஷம் வருஷம் நடக்கிற ஒரு விஷயம் தான். பிறந்த நாள் நடக்குது, எனக்கு வந்து வருஷம் எப்பயுமே நடக்கிறது தான். இந்த மாதிரி தான் க்ரௌடு இருக்கும்.
அதுல என்ன நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து அதான் செலிப்ரேட் பண்ணும்போதெல்லாம் நான் வந்து பதவியில் இருந்தேன். கட்சி பதவியில ஏதாச்சும் இளைஞர் படை தலைவர் இருந்திருக்கேன், உதவி தலைவராக இருந்திருக்கேன், இந்த மாதிரி ஒரு கட்சி பதவி இருந்தேன். ஆனா இன்னைக்கு வந்து இந்த கட்சியில பெரிய பதவியில ஒரு கிளை தலைவர் தான் இருக்கேன். ஆனாலும் என்னை பிறந்த நாளை முன்னிட்டு அவங்க வந்து எனக்கு மாலை போட்டு ஆதரவு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி நன்றி தெரிவிக்கிறேன் எல்லாத்துக்கும். அதே சமயத்துல என் குடும்பத்தினருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
கட்டிக்க போறேன், தாவி ஒட்டிக்க போறேன், தாலி கட்டிக்க போறேன், ஆமா மோதி வச்சுக்க போறேன் பாதி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.